ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் 2011 சட்டமன்ற தேர்தலிலே கொளத்தூர் தொகுதியிலே போட்டியிட்ட அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகமும் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல.
கொளத்தூர் தொகுதிக்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் 2011-இல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் திமுக வேட்பாளர் MK Stalin AIADMK வேட்பாளர் சைதை துரைசாமியை 2739 வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்தார். 2011ஆம் ஆண்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனேயே சைதை துரைசாமி ஸ்டாலினின் வெற்றியை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் மனு தாக்கல் செய்தார். வாக்காளர்களுக்கு சட்டவிரோதமாக பணம் விநியோகித்தல், அதிகாரப்பூர்வ இயந்திரங்களை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட பல தேர்தல் முறைகேடுகள் மனுவில் குற்றம் சாட்டப்பட்டது. தேர்தல் செலவுகள் நிர்ணயிக்கப்பட்ட வரம்புகளை மீறுவதாகவும் சைதை துரைசாமி கூறினார். 2011 மற்றும் 2016க்கு இடையில் தேர்தல் மனு நிலுவையில் இருந்தது. 2017 ஜனவரியில் வழக்கு இன்னும் பரிசீலனையில் இருந்தபோது கொளத்தூர் தேர்தல் தொடர்பான பதிவுகளை சமர்ப்பிக்க அப்போதைய தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பியது. ஜூன் 1, 2017 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் தேர்தல் மனுவை தள்ளுபடி செய்தது. ஊழல் நடவடிக்கைகள் குறித்த குற்றச்சாட்டுகள் தெளிவான, உறுதியான மற்றும் நம்பகமான ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படவில்லை என்று நீதிமன்றம் கூறியது. தேர்தல் சட்டத்தின் கீழ் சட்டப்பூர்வ தேவையாக கருதப்படும் எந்தவொரு லஞ்ச நடவடிக்கைகளுக்கும் ஸ்டாலின் சம்மதம் தெரிவிக்கவோ அல்லது அங்கீகரித்ததாகவோ எந்த நேரடி ஆதாரமும் இல்லை என்று தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பின் மூலம் 2011ஆம் ஆண்டு கொளத்தூரில் ஸ்டாலின் வெற்றி உறுதி செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததைத் தொடர்ந்து சைதை எஸ் துரைசாமி உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து 2017ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். 2017 முதல் மேல்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. பிப்ரவரி 2022இல் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு நீண்ட நிலுவையில் இருப்பதாக கவனத்தில் கொண்டது. இது 2011 தேர்தலுடன் தொடர்புடையது என்பதை கருத்தில் கொண்டு இந்த வழக்கு பல ஆண்டுகளாக ஏன் கேட்கப்படாமல் இருந்தது என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியது. பின்னர் செப்டம்பர் 2025இல் நடந்த விசாரணையில் சைதை துரைசாமியின் வழக்கறிஞர் வழக்கு நீண்ட இடைவேளைக்கு பிறகு விசாரணைக்கு வந்துள்ளதாகவும் எழுத்துப்பூர்வ சமர்ப்பிப்புகளை தாக்கல் செய்ய கூடுதல் நேரம் தேவைப்படுவதாகவும் கூறி ஒத்திவைக்க கோரினார். இந்த கோரிக்கையை இந்திய தேர்தல் ஆணையம் எதிர்த்தது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை இவ்வளவு காலமாக பாதுகாப்பது ஒரு சவாலாக மாறிவிட்டதாகவும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார்.
இயந்திரங்கள் 24 மணி நேரமும் போலீஸ் பாதுகாப்பில் இருந்ததாகவும், சேமிப்பு அறையின் ஒரு சுவர் இடிந்து விழுந்ததாகவும், பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு குறித்த கவலைகளை எழுப்பியதாகவும் கூறப்பட்டது. எனினும் தேர்தல் ஆணையத்தின் அவசர மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. குறுகிய காலத்தில் எதுவும் நடக்காது என்பதை கவனித்து வழக்கை ஒத்திவைத்தது. இந்நிலையில் இன்று அதிமுக பொதுக்குழுவில் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் இந்த வழக்கு குறித்து பேசியுள்ளார்.
வேண்டுமென்றே திட்டமிட்டு நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது. சிந்திச்சு பாருங்க. இந்த 4ஆம் தேதி திரு ஸ்டாலின் அவர்கள் 2011 கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார். அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வழக்கு தொடர்றார். அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா? அண்ணா திமுக பற்றி நேற்றைய தினம், நேற்றைக்கு முன்தினம் பத்திரிகையில போடுறீங்க. ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் 2011 சட்டமன்ற தேர்தலிலே கொளத்தூர் தொகுதியிலே போட்டியிட்ட அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகம் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல. 2 மணி நேரம் வாதம் நடந்திருக்குது. நாளை தினம் 11ஆம் தேதி வர இருக்குதாக கேள்விப்பட்டேன். ஆக ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும். பத்திரிகை என்பது ஒரு நடுநிலையா இருக்க வேண்டும். வேண்டும் என்று திட்டமிட்டு அதிமுகவை அவதூறு செய்தியை வெளியிடுவதை நிறுத்தி விடுங்கள். ஏன் மிரட்டுறாங்களா? பயமா இருக்க மாட்டேங்குது பத்திரிகை ஊடகத்துக்கு. ஏன்னா திரு சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தையும் அங்க இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே, அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிகை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்லையும் ஏதாவது மலத்தையும் ஏதாவது சாக்கடை தண்ணி ஊத்திடுவான்னு பயமோ என்னமோ. 4ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடக்குது. அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிகையாவது செய்தி வெளியிட்டீங்களா? எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க? உங்களை மீது வழக்கு வந்து விட்டதில்ல.
இப்போது இந்த வழக்கு கவனம் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.